என்ன கதிர்வேலு திடீர்னு இப்படி வந்து நிக்கிற? வரப்போறேன்னு தெரியப்படுத்திருந்தா நான் பிரம்மாண்டமான வரவேற்பு ஏற்பாடு பண்ணிருப்பேன்.
அதெல்லாம் எதுக்குப்பா vadivelu, என்ன பார்த்ததும் உள்ளன்போட ஓடி வந்து பாவான்னு வரவேற்கிறையே, இந்த அன்பு ஒன்னே போதும்பா.
அதெல்லாம் சரி, முதல்ல நீ வந்து உட்கார். சௌக்கியமா இருக்கிறியா?
சௌக்கியமா இருக்கிறப்பா. நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன். ஆமா, பயணம் எல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சௌக்கியமா இருந்ததுப்பா.
ஆமா, வெளிநாட்டுல 5-6 வருஷம் இருக்க போறேன்னா 2 வருஷத்துல வந்து நிக்கிறேன். அது இருக்கட்டும், ஊருக்கு எப்ப வந்த நீ?
நேத்து தான்ப்பா வந்தேன். வந்ததும் உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டேன். ஆண்டவனை கும்பிட்டுட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தேன்.
அப்படியா? வெளிநாட்டு வியாபாரம் எல்லாம் எப்படி?
vadivelu, நான் முடியாதுன்னு நினைச்ச பல விஷயங்களை பழனி ஆண்டவன் எனக்கு ரொம்ப சுலபத்துல முடிச்சு கொடுத்துட்டான்ப்பா. ஆமா, ஓ வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
பிரமாதம். இது வரைக்கும் எனக்கு 10 லட்சம் ரூபாய் லாபங்க. 10 லட்சம்.
vadivelu, பழனி ஆண்டவன் பாதத்துல வச்சு நான் கொடுத்த பணத்தோடைய பெருமையை பத்தியா? 10,000க்கு 10 லட்சம் லாபம். ஏப்பா, என் பங்குக்கு 5 லட்சம் வருமில்ல, அதை வச்சு கோயிலுக்கு என்ன திருப்பணி பண்ணலாம்? நீ சொல்லு, நீயே சொல்லு. அட சொல்லுப்பா.
என்னது, திருப்பணி செய்ய போறியா?
ஆமாப்பா, அது அன்னைக்கே செஞ்ச முடிவு தானே.
என் பணத்தை எடுத்து நீ திருப்பணி செய்ய போறியா?
பணம் ஒண்ணுதான். vadivelu, உன்கிட்ட எதுப்பா பணம்? பழனி ஆண்டவனுக்கு முன்னால நான் தானே உனக்கு 10,000 கொடுத்தேன். அந்த 10,000 தான் இன்னைக்கு 10 லட்சம்.
நீ கொடுத்தியா? யாருக்கு கொடுத்த? எங்க கொடுத்த? எப்ப கொடுத்த? எதுக்காக கொடுத்த?
நண்பா, ஏன்
இனிமே சொல்லாத. இருக்கிறது போதாதுன்னு இன்னொருத்தர் சொத்துக்கு ஆசைப்படுற உன்ன என் நண்பன் சொல்லிக்க வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
vadivelu, vadivelu, நடந்ததையெல்லாம் நல்லா யோசனை பண்ணிப்பாரு. நன்றி கெட்டத்தனமா நடந்துக்காதே. லாபம் எல்லாம் உனக்கே வேணும்னு கேளு, நான் விட்டு கொடுத்துறேன். ஆண்டவனுக்கு சேர வேண்டிய 5 லட்சத்தையும் உனக்காக நானே கொடுத்து திருப்பணியை நல்லபடியா முடிச்சு வச்சிடுறேன். vadivelu, vadivelu, இங்க பாருடா, இங்க பாருடா. பழனி ஆண்டவனுக்கு முன்னால வாங்கின பணத்தை மட்டும் இல்லைன்னு சொல்லாதே. அவன் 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 உன்னை சும்மா விட மாட்டான்டா, சும்மா விட மாட்டான்டா, சும்மா விட மாட்டான்.
நடா சும்மா பழனி ஆண்டவன் பழனி ஆண்டவன் அவன் பேரை சொல்லி பயமுறுத்துற. ஏய், அவன் என்ன உனக்கு மட்டும் பரம்பரை சொத்தா? நேற்று 5000 ரூபாய் செலவச்சு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி தங்கரதம் இட்டண்டா. தங்கரதம் தெரியுமா உனக்கு? தெரியுமாடா?
என்ன பிரயோஜனம்? என்னடா பிரயோஜனம்? இல்ல, அடுத்து கெடுக்காம, அடுத்த சொத்துக்கு ஆசைப்படாம உள்ள தூய்மையோட இருக்கிறவன் ஒரு பைசாவுக்கு சூட வாங்கி கொடுத்தாலும் போதும், அந்த ஆண்டவன் ஓடி வந்து உதவி செய்வான்.
vadivelu, நல்லா நினைச்சு பாருடா, நல்லா நினைச்சு பாரு. நீயும் நானும் ஒரே இடத்துலதான் மாசம் 6 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஒரே கடவுளை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன மட்டும் 1 கோடி ரூபாய்க்கு அதிபதியாக்கி வச்சிருக்கிறான். ஒண்ணு வெறும் 10,000 ரூபாய்க்கு என்கிட்ட கை நீட்டி கேட்க வச்சுட்டான். பாத்தியாடா? ஏன்டா நீங்க நானும் கடவுளை வணங்குற முறையில இருக்கிற வித்தியாசம் தாண்டா.
அப்படின்னா என்ன போலிங்கிறியா?
ஆமாடா, ஆமா. நீ மலையேறி போய் திருவிழா கொண்டாடி ஆண்டவனை வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. உட்கார்ந்த இடத்துலயே இருந்து மனமுருகி ஒரு முறை முருகான்னு கூப்பிட்டா போறோம், அந்த ஆண்டவன் மலையிலிருந்து உங்ககிட்ட இறங்கி ஓடி வருவான்டா. நிறுத்து நிறுத்து. உன்ன மாதிரி ஆளுங்க 5000 இல்லடா, 50 லட்சத்துக்கு ஆராதனை அபிஷேகம் பண்ணி வச்சாலும் ஆண்டவன் வரமாட்டான், வரமாட்டான், வரவே மாட்டான்டா.
வராமலா எனக்கு 10 லட்சம் லாபம் வந்தது.
வரும்டா, வரும். நிலைச்சு நிக்க. ஏன் தெரியுமா? உன்னை போல ஆண்டவனுக்கு துரோகம் பண்றவன், அவன் சொத்தை அபகரிக்க நினைக்கிறவன், ஏமாத்துறவன் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் வாழ முடியும். அதனாலதான் பெரியவங்க தெய்வம் அன்று கொல்லாது நின்று கொல்லும்னு சொன்னாங்க.
வெளியில போ, போடா வெளியே, போடா வெளியே. நீயா போறியா இல்ல போக வைக்கட்டுமா?
போறேன்டா, போறேன், கோர்ட்டுக்கு போறேன். vadivelu, என் தெய்வம் கோவணம் கட்டி குழந்தை உருவத்துல இருக்கிறதுனால விவரம் தெரியாத விளையாட்டு பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டியடா. அவன் தான் பங்க உன்கிட்ட வாங்காம விட மாட்டான். அப்படி இல்லை, உனக்கு வெற்றி, துரோகத்துக்கு வெற்றி, அக்கிரமத்துக்கு வெற்றி, அநியாயத்துக்கு வெற்றி. ஏன் பழனி ஆண்டவருக்கு தோல்வி, படுதோல்வி, படுதோல்வி. பழனி ஆண்டவனுக்கு படுதோல்வி, படுதோல்வி.
அவன் தோத்து போய் 3 மாசம் ஆச்சுடா. இருந்த ஒரே சாட்சி சூட வித்த சண்முகம். 3 மாசத்துக்கு முன்னால அவன் கார்ல அடிபட்டு செத்து போன செய்திய பத்திரிகையில வந்து தெரியாம என்கிட்ட வந்து மோதுறான். மழைய மழைய
அந்த பழனி ஆண்டவன் என்ன வந்து செஞ்சுட்டான் பார்க்கலாம்.
பழனி ஆண்டவனே, பாலமுருகா பாலமுருகான்னு பக்தர்கள் எல்லாம் உன்னை கூப்பிடுறதுனால ஒண்ணும் தெரியாத சின்ன பிள்ளைன்னு உன்னை அவன் நினைச்சுட்டான்ப்பா. கை நீட்டி வாங்கின பணத்தையும் அவன் இல்லைன்னு
எழுத்து மூலமா எதுவும் இல்லை, சாட்சியாவது உண்டா?
மலை மேல நின்னுட்டு மனுஷன் செய்யற நல்லதையும் கெட்டதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பழனி ஆண்டவரை தவிர எனக்கு வேற சாட்சியே கிடையாது. இந்த வழக்குல வாதி நான் இல்லைங்க, தெய்வம். அதனாலதான் வாதாடத்து கூட வக்கீல நான் ஏற்பாடு பண்ணல. இப்பவும் சொல்றேன், அவரு வணங்குற அதே பழனி மலை தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி என்கிட்ட அவர் பணம் வாங்கலன்னு சொல்லட்டும், நான் ஏத்துக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, என்னால அவர் கௌரவத்துக்கு இடுக்கு ஏற்பட்டுடுச்சுன்னு நீங்க நினைச்சா என்ன நஷ்ட ஈடு கொடுக்க சொன்னாலும் கோர்ட்டு செலவோட சேர்த்து கொடுத்துடுறாங்க.
மிஸ்டர் vadivelu, உங்க அபிப்பிராயம்?
அவர் சொன்னபடியே சத்தியம் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
Yes, proceed.
Your Honor, நான் வணங்குற அந்த பழனியாண்டவன் மேல சத்தியமா சொல்றேன், பணம் வாங்கல வாங்கல வாங்கவே இல்ல.
ஏன்பா பொய் சொல்ற?
சண்முகா, நீ உயிரோட இருக்க. 3 மாசத்துக்கு முன்னால கும்பகோணத்துல நீ கார்ல அடிபட்டு செத்து போனதா சொன்னாங்களே, நீ உயிரோட இருக்கிற?
எல்லாரும் அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா ஆண்டவன் என்ன பொழைக்க வச்சுட்டான். ஏன் தெரியுமா? கதிர்வேலுன்ற முருக பக்தனை வடிவேலுன்றவன் மோசம் பண்ண போறான். சமயத்துல போய் சாட்சி சொல்லி நீதியை நிலைநாட்டணும்ன்றதுக்காக.
இவர் ஆனர் இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. இவருக்கு எல்லா விவரமும் தெரியும். இவரை என் தரப்புல சாட்சியா விசாரிக்கும்படி நான் கேட்டுக்கிறேங்க.
எஸ், இந்த வழக்குல நீங்க சாட்சி சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க, இந்த வழக்கை பத்தி பத்திரிகையில படிச்சேன். அதனாலதான் பதறி போய் ஓடி வந்தேன்.
Yes, proceed.
2 வருஷத்துக்கு முன்னால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு தை அமாவாசை. பழனி ஆண்டவனுக்கு முன்னால கதிர்வேலு vadivelu கிட்ட 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தார். அதை என் 2 கண்ணாலையும் பார்த்தேன். எல்லாம் 100 ரூபாய் நோட்டு ஒரே கட்டா கொடுத்தாரு. இவ்வளவு ஜனம். அது மட்டும் இல்லாம இவருக்கு கிடைக்கிற லாபத்துல அவருக்கு பாதி பங்கு தர்றேன்னு சொன்னாரு. அதையே என் காதால கேட்டேன். இது சத்தியோ சத்தியோ சத்தியோ.
Your Honour, இந்த ஆள் யாருமே எனக்கு தெரியாதுங்க.
Your Honor, என்னை அவமானப்படுத்துகிற ஒரே நோக்கத்தோட பணத்தை கொடுத்து ஒரு பொய் சாட்சி சேர செஞ்சிருக்கிறாங்க.
மிஸ்டர் vadivelu, அவர் நமக்கு தெரியாது என்றால் பார்த்தவுடன் ஏன் அதற்கிருந்தீர்? கார் விபத்தில் இறந்து விட்டதாக சொன்னார்களே என்று அவர் எதற்காக கேட்டீர்?
Your honour, வந்து வந்து
வாதியின் வழக்கிற்கு எழுத்து மூலமாக எந்தவித ஆதாரமும் இல்லாததால் இதன் முடிவு சண்முகத்தின் சாட்சி ஒன்றையே ஆதாரமாக கொண்டுள்ளது. மிக கவனமாக அவர் சாட்சியத்தை ஆராய்ந்ததில் உண்மையைத்தான் சொல்லுகிறார் என்று முடிவு செய்கிறேன். எனவே வாதி கதிர்வேலு தனக்கு சேர வேண்டும் என்று வழக்கில் குறிப்பிட்ட தொகையை கோர்ட்டு செலவுடன் சேர்த்து vadivelu கதிர்வேலுக்கு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கிறேன்.
பழனி ஆண்டவா, ரெண்டாயிரம் பாணி என்கிட்ட பணம் வாங்கவே இல்லைன்னு அவன் துணிஞ்சு உன் மேல சத்தியம் பண்ணப்போ அநீதிக்கு தான் வெற்றி, அக்கிரமத்துக்கு தான் வெற்றி. நான் வணங்குற தெய்வமான உனக்கு படு தோல்வி.
அந்த திருச்செந்தூரான கும்பிட்டது போதும், தூக்கி தள்ளு.
நீங்களா இப்படி பேசுறீங்க?
நான் பேசல, என்ன பேச வச்சுட்டான்.
ஐயோ, என்னங்க இது காயம்? என்னாச்சு?
அல்லும் பகலும் ஆறுமுகனை கும்பிட்டமே, அதுக்கு அவன் கொடுத்த அன்பளிப்பு. வருஷா வருஷம் திருச்செந்தூருக்கு போய் விரதம் இருந்து வாழ்க்கைக்கு கவசம்னு நினைச்சு கட்டிக்கிட்டு வருவோமே காப்பு, அதுக்கு கிடைச்ச வெகுமதி.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே தொழில நஷ்டப்பட்டு ரங்கசாமியோட சேர்ந்து கூட்டு வியாபாரம் செய்யலாம்னு தானே இருந்த நகைகளை எல்லாம் விற்கிறதுக்காக எடுத்துட்டு கிளம்பினேன்.
ஆமா, அதுக்கு என்னங்க இப்போ?
4 ரவுடிகள் என்ன வழிமறைச்சு கொண்டு போன நகைகளை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு.
முருகா,
இன்னைக்கு அவன் பேர சொல்றேன், போதும் அவன் நமக்கு காட்டின கருணை, செஞ்ச உதவி, கொடுத்த சம்மானம்.
இதோ பாருங்க, ஆத்திரப்பட்ட ஆண்டவனை திட்டாதீங்க. நான் உறுதியா சொல்றேன், ஏதோ ஒரு பெரிய நஷ்டத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த சின்ன நஷ்டத்தை கொடுத்திருக்காரு. ஒருவேளை நாம் அந்த நகையிலெல்லாம் வித்து செய்ய போற வியாபாரம் ஆண்டவனுக்கு பிடிக்கலையோ என்னமோ.
அதுக்காக மிச்சம் மீதி இருந்த கைப்பொருளை எல்லாம் நஷ்டமடைய செஞ்சது என்ன நியாயம்?
எது நியாயம் எது நியாயம் இல்லைங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அப்படித்தான் பேசுவேன் வள்ளியம்மே. என்ன பொறுத்த வரைக்கும் இன்னையில இருந்து அவனை நான் வணங்க மாட்டேன், வணங்க மாட்டேன், வணங்கவே மாட்டேன்.
வேண்டாங்க, தேவநிந்திரை தேடிக்காதீங்க. தவறு உங்க மேலதான்.
வள்ளியம்மே,
ஆண்டவன் உங்களுக்கு பொருளை கொடுத்தாரு, தொழிலை கொடுத்தாரு, அந்த தொழில நிறைய லாபத்தையும் கொடுத்தாரு. ஆனா அதையெல்லாம் பயன்படுத்தி வாழ தெரியாம வாழ்ந்து கேட்டது நீங்க தானே. அன்புல கொடுத்தாலும் அளந்து கொடுங்கன்னு எத்தனை தடவை சொல்லிருக்க, கேட்டீங்களா? சிரிச்சவெல்லாம் சிநேகித, உங்க காலை தொட்டு கும்பிட்டவெல்லாம் தோழ, முருகான்னு சொன்னவெல்லாம் பக்தன் முடிவு பண்ணி இருக்கிறதையெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு ஆண்டவனை ஏன் குறை சொல்றீங்க?
என்ன நடுத்தருவுல நிறுத்துற அந்த நன்றி கெட்டவனுக்கா பஞ்சு பேசுறேன்?
யார் நன்றி கெட்டவங்க?
ஆண்டவன்
இல்லைங்க,
என்ன சொன்னேன்?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட இருந்து பறிச்சது நகையை மட்டும்தான், என் மாங்கல்யத்தை இல்லைங்க. அந்த திருடுங்க உங்களை குத்தி கொலை செஞ்சுட்டு அந்த நகையில பறிச்சுட்டு போயிருந்தா நான் இப்படி பூவும் பொட்டோட உங்க முன்னால நின்னு பேச முடிஞ்சிருக்கீங்களா? ஐயோ, இப்ப சொல்லுங்க, யார் நன்றி கெட்டவங்க? ஆண்டவனா? ஆண்டவனா? ஆண்டவனா?
இல்லை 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 இல்லை. ஆண்டவா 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 ஆண்டவா. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அறிவோருக்கு மேவராதே வினை அப்படின்னு தினம் தினம் உன் புகழ்வாரி துதிக்கிற நானே பொருளை இழந்த வேதனையில என்ன மறந்து என்னென்னமோ பேசிட்டேன்பா. என்ன மன்னிச்சிரு முருகா, என்ன மன்னிச்சிரு முருகா, என்ன மன்னிச்சிருப்பா.
என்னங்க இது?
திருச்செந்தூர்ல நாளை கழிச்சு உங்க அக்கா மகளுக்கு கல்யாணம் இல்ல, அதுக்காக முறைப்படி பத்திரிகை வந்திருக்குது. நீ எப்ப புறப்பட போற?
நான் போறது இல்லைன்னு நேத்தே முடிவு பண்ணிட்டேங்க.
ஏன் வழி இல்ல?
போன தடவை போன போதே அக்கா என்கிட்ட சரியா பேசல.
என்ன காரணம்?
தொழில நஷ்டம் ஏற்பட்டு அவங்க அந்தஸ்துக்கு நாம தாழ்ந்துட்டோம் இல்லையா, அதனாலதான். இப்போ உடம்புல ஒரு நகை இல்லாம போனா என்ன மட்டும் இல்ல, உங்களையும் கேவலமா பேசுவாங்க. வள்ளியம்மே,
இந்தாம்மா, இதெல்லாம் போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு புறப்படு.
என்னமா இது?
ஆச்சரியப்படாதீங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற உங்களுக்கு என் புருஷன் பொழப்புதான் தெரியுமில்ல. அடுத்த வாரம் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன். இதையும் எடுத்துக்கிட்டு போய் பழையபடி குடிச்சு தீர்த்துட்டாருன்னா கல்யாணமே நின்னு போயிடும். அதனால இதை உங்ககிட்ட கொடுத்து வைக்கலான்னு தான் கொண்டு வந்தேன். நீங்க பேசணும்னு நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இந்தம்மா.
அம்மா,
பொண்ணு யோசிக்காதம்மா. இந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு சந்தோஷமா கல்யாணத்துக்கு போயிட்டு வா. நான் வரேம்மா.
செந்தில் ஆண்டவன் திருவிளையாடல பாத்தீங்களா? புறப்படுங்க.
நான் நீ மட்டும் போயிட்டு வா.
ஏன்
இந்த நகை திருட்டு போன விஷயமா நாளைக்கு போலீஸ் என்கொயரி.
அவங்க கேட்டா
எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை வள்ளியம்மே,
என்னங்க?
கல்யாணம் முடிஞ்ச உடனே அப்படியே செந்திலாண்டவனை தரிசனம் பண்ணிட்டு வா, மறந்துடாத.
சரிங்க.
செந்திலாண்டவா.
செந்தில் ஆண்டவா, இத்தனை வருஷமா புது புடவை கட்டி பொன்னகைகளை போட்டு கணவன் வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு பெருமையோட வந்து போற பொண்ணு மாதிரி உன் கோயிலை என் தாய் வீடா நினைச்சு வந்துட்டு இருக்கிற என்ன இன்னைக்கு இரவல் நகையோட கொண்டு வந்து நிறுத்திட்டியே, இது நியாயமா? முருகா, நாங்க ஆயிரம் தான் தவறு பண்ணி இருந்தாலும் அதையெல்லாம் மன்னிச்சு எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுப்பா.